அடுத்ததாக நாடறிந்த சொற்பொழிவாளர், பட்டிமன்ற பேச்சாளர், பல சொற்பொழிவுகளை சிறந்த முறையிலே ஆற்றி பல்வேறு விருதுகளை பெற்று அண்மையில் தமிழக அரசின் இலக்கிய மாமணி என்கின்ற விருதை பெற்ற நம்முடைய பெருமகனார். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா இந்த ஆன்மீக உலகத்தில் ஆன்மீக சொற்பொழிவாளருக்கு இலக்கிய மாமணி என்கின்ற பட்டம் கிடைத்தது அநேகமாக அவருக்கு மட்டும்தான் நினைக்கிறேன். ஆக அந்த பெருமகனார் அவர்கள் இவர்கள் பேசும்போது, நம்முடைய ராஜேந்திரன் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார்கள், சைவத்திற்கும் வைணவத்திற்கும் அவர்கள் பேர்லேயே சைவ வைணவ சம்பந்தத்தை வச்சிருக்கிறார் ராமலிங்கம், அரங்க ராமலிங்கம் அவர்கள் இப்பொழுது இந்த நூலை பற்றி ஒரு சில சிந்தனைகளை செய்து சுருக்கமாக அவர்களுடைய வாழ்த்துரை அமைப்பார்கள் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கத்திற்குரிய மயிலம் பொம்மபுர ஆதீனத்தினுடைய ஆதீனகர்த்தா அவர்களே, போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய செந்தமிழ் வேள்வி சதுரர் அவர்களே, எனக்கு முன்னால் பின்னால் பேச இருக்கிற அறிஞர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேசவோ நெஞ்சம் துடிக்கிறது, குறைவிலா நேரமாய் குறுக்கே நிற்கிறது. அதனால் மணி 8 நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு செய்திகளை மட்டும் நான் நினைவுபடுத்தி விட்டு, இந்த நூலை முழுமையாக பார்க்கிற பொழுது முதல் செய்தி, செந்தமிழ் வேள்வி சதுரருடைய துணிச்சலை பாராட்டுகிறேன். ஏனென்றால் சில உண்மைகளை நாம் மனம் திறந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சைவம் என்ற சொல் சங்க இலக்கியத்தில் இல்லை, சிவன் என்ற சொல்லும் சங்க இலக்கியத்தில் இல்லை.
ஆனால் சிவனை பற்றிய குறிப்பு நிறைய இருக்கிறது. நீலமணி மிடற்று ஒருவன் போல மண்ணுக பெருமனியே, புறநானூறு ஔவையார் பாட்டு. நிறைய செய்திகள் இருக்கின்றன. ஆனால் சைவம் என்ற சொல் முதல் முதல்ல மணிமேகலை காப்பியத்தில் தான் வருகிறது. அவர் சமண பௌத்தர். சீத்தலை சாத்தனார் ஒரு பௌத்த சமயம் சார்ந்தவர். பௌத்த நூல் அது. 27வது காதை, மொத்தம் 30 காதை, 27வது காதை சமய கணக்கர் திறம் கேட்ட காதை. அதில் எல்லா சமயத்தை பற்றி சொல்லிட்டு வர்றார். எல்லா சமய அறிஞர்களும் பாங்கறிந்து பட்டிமன்றமும் ஏறுமீன், அங்கே தான் மணிமேகலை தான் வருது பட்டிமன்றம் என்று சொல். எல்லா அறிஞர்களும் கூடி தங்கள் கருத்தை எடுத்துச் சொல்லுகிற ஒரு இடம் பேர் பட்டிமன்றம். இன்று இருப்பது போல அல்ல, அறிஞர்கள் கலந்து கொள்ளுகிற இடம். அப்பதான் மணிமேகலையில சைவ சமயவாதி ஒருத்தர் வந்து பேசுறார். முதல் சொல் நமக்கு அங்கதான் கிடைக்கும். அருமையா சைவ சமயத்தினுடைய சிவபெருமானுடைய ஒட்டுமொத்த செய்தியை மணிமேகலை சொல்லுது. ஆனா ரொம்ப கெட்டிக்கார், உலகில் ரொம்ப தெரிஞ்சவர். எங்க ஐயா கூட அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். சத்தியவேல் சீத்தலை சாத்தனா இவ்வளோ சமய அறிஞர்களை பற்றி பேசினார், இவ்வளோ சமயத்தை பற்றி சொன்னார். நான் கூட நினச்சி படிச்சுட்டே வருவேன் அடிக்கடி. அதுக்கு ஏதாவது பதில் சொல்லணும்ல மணிமேகலை. அந்த மாதிரி தானே ஏற்பாடு பண்ணாங்க எல்லாத்தையும். கடைசி என்ன சொல்லி முடிச்சிடார், எல்லா மதத்தையும் மறுக்கிறது நம்ம நோக்கம் இல்லை, நமக்கு எதுக்கு ஊர் வம்பு, சமயத்தை பற்றி எல்லாவற்றையும் பதிவு செஞ்சு விட்டுட்டார். அடுத்ததாக சித்தாந்தம் என்ற சொல் எங்கே முதல்ல வருது என்று சொன்னால் தெய்வ திருமந்திரத்தில் தான், திருமூலர் தான் பதிவு செய்கிறார். ஐந்தாம் தந்திரத்தில் 4 வகையான சைவத்தை பற்றி பேசுகிறார். சுத்த சைவம், கடும் சுத்த சைவம், மார்க்க சைவம். அதில் வர்றபொழுது முதல்ல சுத்த சைவத்தில் சைவ சித்தாந்தம் என்ற சொல்லை பதிவு செய்கிறார். அது ஏன் சொல்கிறேன் என்றால் கருத்துக்கள்லாம் இருக்கு. இப்போ ஐயா கூட சொன்னார், ராஜேந்திரன் ஐயா, திருக்குறள் சைவ சித்தாந்தம், சங்க இலக்கியத்தில் சைவ சித்தாந்தம்லாம் நானே பேசியிருக்கேன், பேச வைக்கப்பட்டேன். சங்க இலக்கியத்தில் சைவ சித்தாந்தம் அருள்ஞான பெருவழியில். அப்போ தேமொழியார் சுவாமி இருந்தார், அவர் தான் தலைமை கொடுத்தார். இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்த கருத்துக்கள் எல்லா இலக்கியங்களிலும் இருக்கின்றன. சைவ சித்தாந்தம் என்ற ஒரு கோட்பாடை முழுமையாக வரையறை செய்தவர் 13ஆம் நூற்றாண்டு மெய்கண்டார், சிவஞான போதம். அதை தான் அந்த நூலில் நிறைவாக 12 நூற்பாக்கும் விரிவாக சொல்லியிருக்கிறார். இப்போ நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இப்படி வழி வழியாக இந்த சொற்கள் சொல்லப்பட்டு வந்து 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு திராவிட மாபாடியம் எல்லாம் வந்து இன்று வரை பல சித்தாந்த அறிஞர்கள் நூல் எழுதி, சிவஞான போதத்துக்கு ஒரு 10 பேருக்கு மேலே உரை எழுதியிருக்காங்க. இவ்வளவு பேர் எழுதப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் ஒருவர் கூட இந்த ரெண்டுமே வட சொல்லாயிற்றே, சைவம் வட சொல்லாயிற்றே, சித்தாந்தம் வட சொல்லா இருக்கிறது, ஏன் இதுக்கு ஒரு நல்ல தமிழ் சொல்லை வைத்து இந்த தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தரவில்லை?
இந்த ஒரு வினாவை எழுப்பி கொண்டால் இங்கே தான் நம்முடைய செந்தமிழ் வேள்வி சதுரர் நிற்கிறார் வரலாற்றுல. துணிவு புத்தகத்துக்கு பேர் இல்லை, அவருக்கே துணிவு இருக்கு. இப்படி ஒரு பெயரை வைப்பதற்கே துணிவு வரணும். இந்த பெயர் எங்க சார் இருக்கு? ரொம்ப அழகா இருக்கு. ஐயா ராஜேந்திரன் ஐயா சொன்னது போல திருவாசகத்துல பிடித்த பத்துல செம்பொருள் துணிவு சீருடை கழலே. யாருக்காக அது அந்த சீருடை கழலை போய் பிடிச்சோம்? சிவபெருமானுக்காக இல்லை, எம்பொருட்டு, எம்பொருட்டு சிக்கனம் பிடித்து. அப்படிப்பட்ட இறைவன் செம்பொருள் துணிவு என்ற முழு சொல்லை திருவாசகம் தான் முதல்ல பயன்படுத்துது. அதுக்கு முன்ன செம்பொருள் வருது. அவர் சொன்ன மாதிரி திருக்குறள்ல 36வது அதிகாரம் மெய் உணர்தல்ல பிறவியே நீக்க வேண்டுமானால் செம்பொருளாக இருக்கிற சிவபெருமானை பிடிச்சாலும் பிறவி போகுங்கிறார். நான் சொல்லல, திருக்குறள் 36வது அதிகாரம் பிறப்பென்னும் பேதமை நீங்க, பேதமைன்னு அறியாமை, அறியாமையினால் வருகிற இந்த பிறவி ஒழிய வேண்டுமானால் பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் அது சிறப்பாக இருக்கிற செம்பொருள், அப்புறம் அது மெய்ப்பொருள்ங்கிறாரு, பொருளுங்கிறார். செம்பொருள் முதல்ல தெளிவா சிவபெருமானை குறிக்க பயன்படுத்துது திருவள்ளுவர். இப்ப அதை வெளிப்படையா சொன்னா நாளைக்கு எனக்கு நிறைய ஓலை வந்துடும். நம்ம என்ன தவறாக பரப்பிட்டோம்னா, ஒரு நூலை எடுத்து அது எல்லாருக்கும் பொதுன்னு சொல்லிட்டோம். நூலை எழுதியவர் எப்படி பொதுவாக இருப்பார்? நான் வேண்டுமானால் புலப்படுத்திக் கொள்ளாமல் இருக்கலாம். ஐயா எங்க சத்தியம் தான் யாரும் புலப்படுத்திக்கிட்டார் சைவன், நான் புலப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் நானும் ஒரு சமயத்தில் சேர்ந்தவன் தானே, எங்கேன்னு எழுத்துல வரும் இல்லையா? நாம என்ன ஒரு தவறான கோட்பாட்டை கொண்டு போகிறோம் உலகமயமாக்கல் நிலையில பல அறிஞர்களை எடுத்துக்கொண்டு உலகம் பொது உலகம் பொதுங்கிறோம். ஆனால் உள்ள போய் பார்க்கணும் இல்லை, நேரம் இல்லை. திருக்குறள் அப்படி தெரியாத ஒருத்தர் கூப்பிட்டார், இறை நெறின்னு பேசுகிற 1.5 மணி நேரம். என்ன 1.5 மணி நேரம் மறுக்கிறார் அவர், நேரம் இல்லைன்னு உட்கார வச்சுட்டு நன்றி உணர்வு என்னை மறுத்தார் 1 மணி நேரம். ஏங்கன்னு கேட்டேன், ஏன்னா நாங்கள் வந்து 10 வருஷமாக எங்களை நாங்கள் வேறு மாதிரி உருவாக்கி இருக்கிறோம் ஆடியன்ஸை, நீங்கள் அதை வந்து உடைச்சிட்டீங்களே. நான் உடைக்கலை சார், திருக்குறள் தான் சான்று காட்டிக்கிட்டே வந்திருக்கேனே, நான் சொன்ன அத்தனை கருத்துக்கும் திருக்குறள் சான்று இருக்குன்னு. அதெல்லாம் சரிதான். அவர் சொன்னார், நீ ஏன் அதை எடுத்து எடுத்து சொல்கிற, எங்களுக்கு மக்களை ஏன் மாத்துறங்கிற. இதுதான் சிக்கல். நான் என்ன அந்த முதல் செய்தி, இப்போ நேரம் இல்லை. வழி வழியாக இதுவரை எல்லோரும் சைவ சித்தாந்தம் என்று சொல்லி வட சொற்களை மிகுதியாக வைத்து உரை எழுதி உரை சொல்லி வந்திருக்கிற இந்த மரபை உடைத்து, இல்லை இல்லை இதுக்கெல்லாம் தமிழ் சொல் இருக்கு, சான்றுகளோடு எடுத்துக்காட்டி சொன்ன செம்பொருள் துணிவு சத்தியவேல் முருகனார் துணிவை பாராட்டுகிறேன். நெஞ்சார பாராட்டலாம், தமிழகம் அவரை கொண்டாட வேண்டும். இது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி, இந்த நூலை பற்றிலாம் விரிவாக கருநாகராஜன் சொல்லிட்டார். அதாவது எப்படி விளக்கம் எழுதுனான்னு சொல்லி தெரியல எனக்கு. இந்த சிவஞான போதம் 12 நூற்பாக்கு, சில நூற்பாக்கெல்லாம் 18 பக்கம் போகுது. இப்போ 8ஆம் நூற்பா எடுத்தா ஐம்புல வெடல் அயர்ந்தனை தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செல். அதுக்கு 19 பக்கம் இருக்காது. அந்த பெரிய A4 size விரிவாக எழுதுறார். அது ரொம்ப அழகாக எனக்கு முன்னே பேசி சொன்னாங்க, நேரில் பேசுகிற மாதிரி, மாணவனை இருக்கிற மாதிரி. நன்னன் சார் உதாரணம் காட்டினாங்க, அண்ணாவை உதாரணம் காட்டினாங்க. எனக்கு இன்னொருத்தர் ஞாபகம் வந்தார். சொல்கிறது தப்பு இல்லைங்க, மனசில் பட்டதை நான் சொல்லிடுவேன். திருக்குறளுக்கு எல்லா அறிஞர்களும் விளக்க உரை எழுதினாங்க. திருக்குறளை எல்லாரும் பரப்புனாங்க. அதில் முக்கியமாக 4-5 பேர் முக்கியம். அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அதெல்லாம் என்னுடைய திருக்குறள் களஞ்சியம் 10 தொகுதியில் முன்னாடி ஒரு 700 பக்கம் எழுதியிருக்கேன். ஆனால் அதில் யார் முக்கியமானவர் பரப்புனதில் நம்பர் 1ன்னு சொன்னால் நான் பேராசிரியர் சாலமன் பாப்பையா தான் சொல்லுவேன். ஏனென்றால் காலை எழுந்த உடனேயே நாளை சந்திப்போமா சாரு மூவா உரை எழுதினார். பல கோடி விற்பனையாய் தமிழ்நாட்டுக்குள்ளதான், தமிழுக்குள்ள. அண்ணா பரப்புனார், கலைஞர் பரப்புனார், திருக்குறள் முனுசாமி பரப்புனார், குன்றக்குடி அடிகளார் பரப்புனார் தமிழ்நாட்டுக்குள்ளே. ஆனால் அவர் காலையில் வாயை திறந்தோடனே காலையில் 7 மணிக்கு சண்டே உலகத்தில் இருக்கிற 100 கோடி தமிழர்களும் பார்த்தானே, உலகம் பூரா போச்சே, தமிழ் தெரிஞ்சவன் தெரியாதவன். அப்போ என்ன விளைவு தான் பார்க்கணும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவரை வந்த மரபுல எல்லா சைவ சித்தாந்த அறிஞர்கள், சைவ அறிஞர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளதான் வண்டி ஓட்டினாங்க. உலகம் பூரா சைவ சித்தாந்தத்தை கொண்டு சேர்த்த பெருமை ஐயா கொண்டு. நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இது நான் மிகைப்படுத்திலாம் சொல்லலை. நல்ல அறிஞர்களாக இருந்தாங்க, பேசினாங்க, நூல் எழுதினாங்க. எங்கே போச்சு அது? தமிழ்நாட்டை தாண்டி சைவிஸ்டம் தான் போகலையே, போக உடலை. சார் நானே ஒதுங்கி தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு வடமொழி தெரியாது. ஐயாவுக்கு வடமொழி தெரியும், தமிழ் தெரியும், ஆங்கிலம் தெரியும், சயின்ஸு தெரியும். இப்போ நாளையும் வச்சு சொல்கிறாரு. நான் வடமொழி தெரியாதனால ஒதுங்கிட்ட சித்தாந்தம் பற்றி என்னை பேச கூடுவாங்க, நான் ஒதுங்கிடுவேன். எனக்கு தெரிஞ்சு திருமந்திரம் 2 பாட்டு வச்சு வண்டி ஓட்டிடுவேன். ஏன்னா அவர் தான் முத முதல்ல இதை சரியாக சொன்னவர். உபதேசம் முதல் தந்திரம், உபதேசம் 3வது பாட்டு, பதி பசு பாசம் என பகர் மூன்றி பதியினை போல் பசு பாசம் அனாதி. இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? அதிவிருத்த 4 4 வரையில் அடிச்சிட்டார். பதி அணிகள் பசு பாசம் நிலாவேன்னு சொல்லிட்டார். அப்படியானால் இந்த சித்தாந்தத்தை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்த்த பெருமை ஐயா கொண்டு. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். இந்த நூலுக்கு சிறப்பு. நான் அதாவது இது வந்து நல்ல வேலை, நூல் அறிமுகம்னு போடல, திறனாய் உரைன்னு போடலை, வாழ்த்துறையும் போடல, மகிழ் உரை. கரெக்டாக அவங்க 15 நிமிடம் தான் கொடுத்தாங்க. 8 மணி ஆயிடுச்சு. முதல் செய்தி அவருடைய துணிச்சல், செம்பொருள் துணிவு தலைப்பு கொடுத்து இனிமேல் எல்லாரும் பேசுவாங்கல்ல, நான் கூட பேசி கேட்டார், ஐயா நூலே எழுதியிருக்காரு, சான்று இருக்குல்ல. அப்புறம் அடுத்து கேட்டாங்க, இல்லையா முதல்ல திருக்குறள் தொடங்கி திருவாசகம் தொடங்கி செம்பொருள் துணிவுன்னு தலைப்பு கொடுத்தாச்சு. ரெண்டாவது இது பொதுமக்களுக்கு கொண்டு இவ்வளோ எளிமையா நேரில் பேசுகிறார்ல நன்னன் சார் மாதிரி. இப்போ நாங்களாம் டிவியில் பேசுகிறோம்ல, ஆளே இல்லாத இருக்கிற மாதிரியே.
அந்த மாதிரி அந்த நூலை படித்தா அந்த வெளிநாட்டு தமிழர்களுக்கு சொல்ற ரொம்ப எளிமைப்படுத்தி விளக்கமாக, அது முக்கியமான செய்தி நாடக பாங்கு நிறைய இடத்துல இருக்கு. இந்த நூலில் பார்த்தீங்கன்னா ட்ரமடைஸ் பண்றார். அதாவது மக்களுக்கு போய் உடனே நச்சுன்னு பதியணும் பாருங்க, அப்படி பதிஞ்சிருக்கும். அதனால ரெண்டே செய்தி தான். ஏன்னா திருச்சுடர் நம்பி நம்மளை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் செய்தி அவருடைய துணிச்சல், சைவ சித்தாந்தத்துக்கு நல்ல தமிழ் பெயரை கொடுத்து சான்றுகளோடு நூலை வெளியிட்ட பெருமை. ரெண்டாவது செய்தி பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். உலக தமிழர்களுக்கு சித்தாந்தத்தை செம்பொருள் துணிவு தான் என்று நிலைநாட்டியிருக்கிறார். அவரை நெஞ்சார பாராட்டுகிறேன். தமிழகம் அவரை பாராட்ட வேண்டும். நிறைவாக ஒரு செய்தி, இந்த நூல் மாணவர்களுக்காகவும் போட்டிருக்கார். இது இப்படியே விட்டுறக்கூடாது, எல்லா கல்லூரிகளிலும் இது பாடமாக வைக்கப்படும். அடுத்த ஒரே ஒரு செய்தி, எப்படி சார் பாடமாக வைப்பீங்க? செம்பொருள் துணிவு சைவ சித்தாந்தம் எப்படி பாடமாக வைப்பீங்க? நான் 40 வருஷம் வேலை பார்த்தேன் பல்கலைக்கழகத்தில், எல்லா பாடத்திட்டத்தில் இருந்தேன், போர்ட் ஆஃப் சேர்மனாக இருந்தேன். எங்கே வைக்கலாம்னா எல்லா தமிழ் பிஏ பிஎட்டையுமே இருக்கலாம். இடைக்கால இலக்கியமும் ஒரு பேப்பர் இருக்கும், இல்லை பக்தி இலக்கியம் இருக்கும். அதில் 5 யூனிட் வச்சுருப்போம், அலகு 1, அலகு 2, அலகு 3. அப்படியே வரும்பொழுது அலகு 4 வருகிற பொழுது இடை பின்னாடி வந்துடும் 13ஆம் நூற்றாண்டு. அந்த 4வது அலகுல செம்பொருள் துணிவு புத்தகத்தை பாடமாக வைக்கலாம் 4வது அலகு. இப்படி வைத்தால்தான் இவ்வளவு முயற்சிக்கும் பலன் கிடைக்குமே தவிர மேடையில் பேசிட்டு கைத்தட்டுறதுனால பலன் விளையாது. எனவே இங்கே இருக்கிற சான்றோர்கள், வந்திருக்கிற சான்றோர்கள் யாராவது ஆசிரியராக இருந்தால், பல்கலைக்கழக பேராசிரியர் இருந்தால், நீங்கள் கல்லூரி வச்சிருந்தால், ஐயாவே வந்திருக்காங்க பொம்மபுராதீனம், அவங்க மயிலத்தில் மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக தமிழ் கல்லூரி. நான் மதித்து போற்றுகிற அறிஞர்கள் பூரா அங்கே முதல்வராக இருந்தவர்கள் கல்லூரி. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி போகிற வழியில் ஒரு கல்லூரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கு. ஐயா என்ன அங்கே பேச கூப்பிட்டுருக்காரு. அது ஒரு ரகசியம் சொன்னால், ஐயா வந்து என்ன, நாங்கள் 8 பேர், என்னுடைய கடைசி தம்பி கூட சட்டம் பயின்றவர், என்னுடைய கடைசி தம்பி கூட சட்டம் பயின்றவர். அதனால அவங்களுடைய முதல் முத்தாய்ப்பு அவங்க வைக்கலாம். அவங்க கல்லூரியில், மயிலம் தமிழ் கல்லூரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் பக்தி இலக்கியத்தில் ஒரு யூனிட்ல செம்பொருள் துணிவு அவங்க வச்சுட்டாங்கன்னா அதை வச்சுட்டு அந்த கல்லூரியில் வச்சிருக்கிறாங்க, இங்க படமா இருக்குன்னு தமிழகம் முழுமையும் அல்ல உலக மொழி. இது பாடத்திட்டத்தில் வந்தால்தான் நிலை பெறும். அந்த அரிய பணியை செய்த செந்தமிழ் வெள்ளி சதுரர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன், நன்றி பாராட்டுகிறேன். வணக்கம்.
ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சு, அரங்கம் அதிர்ந்த பேச்சு. ஏன்னா அவர் அரங்க ராமலிங்கம்.
கொடுத்த நேரத்தில் ஒரு ஆசிரியர், பேராசிரியர், அது நேரம்னா அந்த நேரத்துக்குள்ளே முடித்தாங்க. சில அந்த பேச்சில் சில விஷயங்கள் ரொம்ப சிறந்த ஒரு சிறப்பான ஒரு கருத்துக்கோள்களை வைத்தார்கள். சில உண்மைகளையும் சொன்னார்கள். பட்டிமன்றத்தில் அறிஞர்கள் இருக்கிற இடம் அது, அறிஞர்கள் பேசணும் இல்லையா? அறிஞர்கள் இருந்து பேசினாங்க அந்த காலத்தில். இப்போ அந்த மாதிரி இல்லைன்ற உண்மையை சொன்னார். அதனால தான் அவர் அதுலேருந்து வெளில வந்துட்டார். அற்புதமான அந்த சிந்தனைக்கு அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை மனதார தெரிவித்துக் கொண்டு, அவர்கள் பெற்ற அந்த அங்கீகாரத்திற்காக மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு ஒரு கரவொலி எழுப்பி பாராட்டை தெரிவிக்க வேண்டும். இலக்கிய மாமணி அரங்கராமலிங்கம் அவர்கள் நீடு வாழ்க.